கொள்கையா? இஸ்லாம் வழிகேடா?
அதாவது ஒரு ஜமாத்தை குறிப்பிட்டு, அதாவது டிஎன்டிஜேன்னு சொல்றோம் பாருங்க, இந்த ஜமாத்து வந்து வழிகட்ட சமுதாயம், வழிகட்ட அமைப்பா அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. அந்த அமைப்பு உருவாக்கப்பட்ட நோக்கம் இதெல்லாம் அதாவது எல்லாம் அறிவான், எதற்காக உருவாக்குனாங்க பண்ணாங்க. இப்ப நம்ம சொல்லக்கூடியது என்னன்னா, ஒரு அமைப்பை ஒட்டுமொத்தமா நம்ம குற்றம் சுமத்துறதுக்கு இல்லை, ஒரு அமைப்பை ஒட்டுமொத்தமா குற்றம் சுமத்துவதற்கு இல்லை. அந்த அமைப்பினுடைய செயல்பாடுகள் இப்ப எப்படி இருக்கு அதான் நம்ம பார்க்கணும். அந்த அமைப்பினுடைய ஸ்தாபகராக இருக்கக்கூடிய பி ஜெயினுலாப்தீன் அவர்கள் கிட்டத்தட்ட 20 வருஷ காலமா என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, குர்ஆனை ஹதீஸை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. சஹீஹான ஹதீசுகள் குர்ஆனோடு முரண்படாது என்ற கருத்துல இருந்துட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் நம்ம அதை சரின்னு ஏற்றுக்கிட்டு இருந்தோம். என்னைக்கு அகீதாவுடைய விஷயத்தில் கை வைக்க ஆரம்பிச்சாரோ சஹீஹான ஹதீசுகளும் முரண்படும் அப்படிங்கக்கூடிய கொள்கையை கொண்டு வரும்போதுதான் ரூட் மாறி போகுது. அது முஅத்தஸிலாக்களை பார்த்து பயணம் செல்கிறது, அது காதியானிகளுடைய பாதையில் பயணம் மேற்கொள்கிறது, அது ஷியாக்களுடைய பாதையில் பயணம் மேற்கொள்கிறது. எனவே போற போக்கு அதுக்கு என்ன செய்யல, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்று சொல்லக்கூடியது தவ்ஹீத் ஜமாத் அல்ல, முஅத்தஸிலாக்களுடைய ஜமாத்தின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கக்கூடிய சமுதாயத்திற்கு நாம் உணர்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதனாலதான் அந்த விஷயத்தை சொல்றோம். மற்ற அதில் இருக்கக்கூடிய சகோதரர்களை எல்லாம் நம்ம குறை சொல்றதுக்கு இல்லை. அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, சொன்னதை அப்படியே ஏத்துக்கிறாங்க. என்னப்பா அவங்க பிஜே சொல்லியிருக்கிறாங்க, அப்படியா சொல்லியிருக்கிறாரா, நம்ம இருக்கிறாங்க, அப்ப சரிதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்களாமே, அது வாய்ப்பு இல்லையே, அது முரணா இருக்குமே, ஆயத்துக்கு முரண்படுது, ஹதீஸுக்கு முரண்படுது. அண்ணன் சொன்னாருன்னா அது குர்ஆனுக்கு முரண்படாது, ஹதீஸுக்கு முரண்படாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னா குர்ஆனுக்கு முரண்படும், சஹாபாக்கள் சொன்னா குர்ஆனுக்கு முரண்படும், ஹதீஸுக்கு முரண்படும், அங்க பிளவுகள் வரும். அண்ணன் சொன்னா ஓகே, பிரச்சனை இல்லை. அப்ப இது என்ன, இத்தகது அஹ்பாரஹும் ஒரு ருஹ்பான அர்பாபும் மின் தூனில்லாஹ். அதீ பின் ஹாத்தம் சம்பந்தமாக வேண்டிய வசனம் தானே இது. இத்தகது அஹ்பாரஹும் ஒரு ருஹ்பானன் அர்பாபும் மின் தூனில்லாஹ். புதிதாக கிறிஸ்தவ மதத்திலிருந்து இஸ்லாத்துக்கு வந்த ஒரு நபி தோழர் அதீ பின் ஹாத்தம். இந்த சஹாபி அமர்ந்திருக்கும் போது இந்த வசனம் இறங்குது, உங்களுடைய சன்னியாசிகளை பாதிரிமார்களை நீங்கள் கடவுளாக எடுத்துக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் வசனத்துல இறக்குறான். அப்ப உடனே அந்த கிறிஸ்துவ மதத்திலிருந்து இஸ்லாத்துக்கு வந்த அந்த அதீ பின் ஹாத்தம்ங்கிறவங்க என்ன சொல்றாங்க, நபி மாட்டிட்டு இருக்காரு, அதே ஹாட்டம் அவங்க சொன்னாங்க, யார சொல்லல, எங்களுடைய பாதிரிமார்களை சன்னியாசிகளை எல்லாம் நாங்க கடவுளாவே ஏற்கிறது இல்லையே, அவங்களை என்னைக்கு நாங்க வணங்கணும், அவங்களை என்னைக்கு நாங்க அல்லாஹ் கடவுள்னு சொன்னோம் அப்படின்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, அந்த பாதிரிமார்கள் சன்னியாசிகள் ஒன்றை ஹராம் என்று சொன்னால் நீங்கள் ஹராம் என்று ஏற்றுக்கிறீங்களா? ஆமா. இன்னொன்றை ஹலால் என்று சொன்னால் ஹலால் என்று ஏற்றுக்கிறீங்களா? ஆமா. அப்ப நீங்க அவங்களை வணங்குறதுன்னு அர்த்தம். ஏன்னா ஒன்றை ஹராம் என்று சொல்வதும் மற்றொன்றை ஹலால் என்று சொல்வதும் யாருடைய உரிமை? அல்லாஹ்வுடைய உரிமை, அல்லாஹ்வுடைய விஷயம். அந்த விஷயத்தில் இவர்கள் தலையிடுவதனால் அது என்ன ஆகிறது? அல்லாஹ்வுடைய அந்தஸ்துக்கு போயிடுது. மண்டபத்துல திருமணம் நடக்குது, போகலாமா போகக்கூடாதா? குர்ஆனை எடுத்து சொல்லு, ஹதீஸை எடுத்து சொல்லு, கூடும் அல்லது கூடாதுன்னு. நிர்வாகிகள் போகக்கூடாது, உறுப்பினர்கள் போகலாம். நிர்வாகிகளுக்கு ஹராமு, உறுப்பினருக்கு ஹலாலு. அப்ப இவருக்கு ஹலால், இவருக்கு ஹராம். இந்த ஃபத்வா கொடுத்தது யாரு? ஒன்றை ஹராம் என்று சொல்வதும் மற்றொன்றை ஹலால் என்று சொல்வதும் யாருடைய வேலை? அல்லாஹ்வுடைய வேலை, இறைவனுடைய பவர். அதை எடுத்துக்கொண்டு தான் ஒரு தனி மனிதன் சொன்னான் என்றால் அது என்னது? அவரை வணங்குவதாக அர்த்தம், அவரை வணங்குவதாக அர்த்தம். இன்னும் நான் அவர்களோடு வியாபார தொடர்பு வைக்கக்கூடாது. அப்படியா? அண்ணன் சொல்லிட்டாரா? உணர்வுலயா வந்துச்சு? எந்த பிரதியில? அப்ப நாங்க வைக்க மாட்டோம். இந்த பள்ளியில் தொழக்கூடாது, இவர்கள் சூரியத்தை நம்புகிறார்கள், அவர்கள் முஷ்ரிக்குகள். யார் சொன்னா? அண்ணன் சொன்னாரு. அப்போ எப்ப ஹதீஸ்ல இருக்குதா சூரியத்தை நம்பினா ஷிர்க்கு? அப்ப அண்ணன் சொன்னா ஓகேன்னு சொன்னா அப்ப என்ன? ஒன்றை ஹராம் என்று சொல்வதும் ஹலால் என்று சொல்வதும் உரிமை அல்லாஹ்வுக்கு மட்டுமே உள்ளது. அந்த உரிமையை ஒரு தனி மனிதன் எடுக்கும் பொழுது அதற்கு முழு பொறுப்பை ஒப்படைத்தால் அவரை கடவுளாக ஏற்றுக்கொள்வதற்கு சமம் அல்லாஹ் சொல்றான். அதனால அந்த அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் வழி முஅ்தஸிலா, ஷியாக்கள், ஹாரிஜாக்கள் பக்கம் பயணம் மேற்கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க.